இன்னொருத்தர் பொண்ணு கொடுக்குறாரு, அவருக்கு பஸ்ஸே ஓடுது. கவர்மெண்ட்டில் பஸ் ஓடுறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் பஸ் ஓடிச்சு, அவ்வளோ பெரிய பணக்காரங்க, அதனால் அந்த வீட்டில் நான் பொண்ணை கொடுக்குறேன். சாய் பாபா என்ன சொன்னார்? அல்லா மாலிக், அரசன்றது அந்த கடவுள் தான்ப்பா அரசன், நான் கிடையாதுப்பா அப்படின்னு சொன்னார். ரொம்ப குட்டியோண்டு தேங்காய் இருக்குது. வழக்கமாக பெரிய பெரிய தேங்காய் வியாபாரம் பண்ணுவாங்க, இது என்ன உனக்கு குட்டி தேங்காய் கிடச்சிருக்கு அப்படின்னா, ஏதோ பாய் தான் கொடுத்துட்டு போனாரா அப்படின்னா, ஆமாங்க அப்படின்னாரு. எவ்வளோ? ஆயிரம் ரூபா கொடுத்தீங்களா? ஆயிரம் ரூபா கேட்டார், நான் முந்நூறுரூபா கொடுத்தேன். அது கொப்பரை தேங்காய் பத்து ரூபாய்க்கு கூட விலை போகாது. நீங்கள் உடுத்தக்கூடிய ஆடையை முழுமையாக உடுத்திக் கொள்ளுங்கள். பிற மக்களை, பிற ஆண்களை உன்னை நோக்கி ஈர்க்கும் விதமாக இருக்கக்கூடாது. இவ்வளோதான் இஸ்லாம் சொல்லுது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, வாழ்வியல் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த வாழ்வியல் முறை இருக்குத, இது எல்லாமே காலங்களுக்கு காலம் மக்களுடைய மன விருப்பப்படி சென்று கொண்டே இருக்கிறது. இப்படி மனம் மனிதர்கள் மனம் விரும்பியபடி வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அவர்கள் வெற்றியின் பக்கம் வர முடியுமா என்றால் நிச்சயமாக வர முடியாது. ஒருவருக்கு மது பிரியமாக இருக்கும், அவர் அதுக்கு ஒரு சமாதானமான சில செய்திகளை உருவாக்கிக்கிட்டு இது ஒன்றும் தப்பில்லை, நம்ம என்ன டெய்லியா, வாரத்தில் ஒரு நாள் தானே, மாதத்தில் ஒரு நாள் தானே, சம்பளம் வாங்கும்போது மட்டும்தானே, ஃப்ரெண்டோட பார்ட்டி நடக்கும்போது மட்டும்தானே, ரெண்டாயிரம் பேர் கம்பெனியில் வேலை செய்வான், ஃப்ரெண்டோட பார்ட்டி டெய்லி வரும். ஆனால் அவர் சொல்கிறது ஃப்ரெண்டோட பார்ட்டி அப்போ மட்டும்தானே அப்படின்னுவார். அப்படி ஒரு வழக்கு கூட நம்மகிட்ட வந்துச்சு. பாய், திருமணம் பண்ணி கொடுத்ததுலேருந்து அவர் வீட்டுக்கே வரதில்லைங்க, அப்புறம் எதுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் பொண்ணை என்கிட்ட கேட்குறா, வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்கிறா, என்னதான்ப்பா பிரச்சனை அப்படின்னு கூப்பிட்டு கேட்டால், அந்த பையனுக்கு ஆதரவாக ஒரு லேடி வந்திருக்கிறாங்க. என்னம்மா அந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படிம்மா, எதுக்குமா திருமணம் பண்ணி கொடுக்குறது? இல்லை பாய், ரெண்டாயிரம் பேர் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, டெய்லி ஒரு பார்ட்டி நடக்கும், பார்ட்டியில் கலந்துக்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு அந்த லேடி அந்த பையனுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அவங்க ஒரு பொண்ணை பத்திருந்தா எப்படி பேசுவாங்கன்னு தெரியல, ஆனால் அடுத்தவங்க பொண்ணுன்றதுனால அப்படி பேசுகிறாங்க போல். ஆனால் அவங்க பார்த்து கொடுத்தது அவருக்கு சொந்த வீடு இருக்குது, சொந்த வீடு சிட்டியில் இருக்குதுன்னா இப்போ எவ்வளோ பெரிய வச்சுப்பாங்க, நல்லா வச்சுப்பாங்கல்ல அப்படின்னு நினச்சி கொடுக்குறாங்க அந்த பொண்ணை. இன்னொருத்தர் பொண்ணு கொடுக்குறாரு, அவருக்கு பஸ்ஸே ஓடுது. கவர்மெண்ட்டில் பஸ் ஓடுறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் பஸ் ஓடிச்சு, அவ்வளோ பெரிய பணக்காரங்க, அதனால் அந்த வீட்டில் நான் பொண்ணை கொடுக்குறேன். நிறைய படிச்சிருக்காரு, அவர் செய்கிற கம்பெனியுடைய வேலை வந்து ரொம்ப காஸ்ட்லியாக சம்பளம், அதனால் நான் பொண்ணு கொடுக்குறேன். இப்படியெல்லாம் பார்த்து சமூகத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. கடைசியில் அந்த பொண்ணு வந்து ஒன்று பஸ்ஸோட வாழணும், இல்லைன்னா வீட்டோட வாழணும், கணவரோட வாழ முடியாது. ஏன்னா அவங்க பார்த்து கொடுத்தது அப்படி தானே, எதெல்லாம் பார்த்து கொடுத்தாங்களோ அதை பார்த்து வாழ்ந்துக்கணும்.
எப்படிப்பட்ட மன இறுக்கத்துக்கு ஆளாவாங்க அந்த அந்த அவங்க வீட்லேயும் சொல்ல முடியாது. ஏன்னா பெற்றோர் வந்து நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ முயற்சி பண்ணாங்க அப்படின்றது அந்த பெண்ணுக்கு தெரியும். ஏன்னா இப்போ எல்லா பிள்ளைங்களுமே நல்லா படிக்கிறாங்க, படித்ததுனால இந்த புரிதல் இருக்கும். இதை கொண்டு போய் வீட்டில் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் மன உளைச்சல் ஆவாங்க, எனக்கு அடுத்து ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கும். இப்படியெல்லாம் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது, தனக்கு தானே ஆறுதல் படுத்தி அந்த சிரமத்துக்கு இடையில் வாழ்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் இந்த வாழ்வியல் குறித்து என்ன சொல்லுது? பெண் குழந்தை பிறந்ததென்று நற்செய்தி கூறப்பட்டால் ஏன் அவன் முகம்லாம் ஒரே மாதிரி இருட்டாக போயிடுச்சு அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான் குரானில். இது சுப செய்தின்னு நான் சொல்கிறேன். ஆனால் அவன் அவன் பழகி வச்சிருக்கிற வாழ்வியலை வந்து யோசிக்கிறதுனால என்ன பண்ணுறான், முகம் துக்கத்தால் கருகி போயிடுது, இறுகி போயிடுறான், கோபம் வருது அவனுக்கு முகத்தில், ஏன்னா பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி இவ்வளோலாம் யோசிக்கிறானே. நான் பெண் பிள்ளைகளை பற்றி வாழ்வியலை நான் என்ன மாதிரியாக சித்தமைச்சு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி படைத்தவன் பேசும் பொழுது உனக்கு சுப செய்தின்னு சொல்லிட்டு ஒரு ஆடு வெட்டி சந்தோஷமாக நீ கொண்டாடக்கூடிய ஒரு சுப செய்திடாது, பொக்கிசண்டாது அப்படின்னு சொல்லி படைச்சவன் சொல்லி காட்டுறான். படைச்சவன் சொல்கிறான், உனக்கே நான் தான் சோறு போடுறதுங்கிறத நீ மறந்துட்ட, அதனால தான் உன் பொண்ணுக்கு சோறு போட போகிறோன்ற கவலை வருது உனக்கு. ஆம்பளை பிள்ளை பிறந்தால் மட்டும் அவன் என்னை வச்சு பார்ப்பாங்கிற எண்ணம் உனக்கு இருக்குது, அப்படி கிடையாது, சமூகத்தில் சரியாக நீ பாரு அப்படின்லாம் மனுஷனை புரிய வைக்கிறான். இந்த வாழ்வியலை பற்றி பேசுகிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சடங்கு ரீதியாக அந்த வசனத்தை படித்து கடந்து போயிடுறோம். வாழ்வியலை பற்றி படைத்தவன் முழுவதும், திருக்குர்ஆன் முழுவதுமே ஒரு மனிதனுடைய வாழ்வியல் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், அதால் அவன் எப்படி அமைதி அடைய வேண்டும், அவனால் பிறர் எப்படி அமைதி இருக்கணும், இதான் வெற்றி பெற்று மரணத்துக்கு பின்னாடி அவன் மன அமைதியாக வாழணும், இந்த உலகத்திலேயும் மன அமைதியோடு வாழணும், மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையும் அவனுக்கு அமைதியாக இருக்கணுங்கிறது தான் குர்ஆனுடைய முழு கான்செப்ட். இப்போ குர்ஆனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அது ஒரு வேதங்க, ஐயோ நான் இந்த புத்தகத்தோடு இந்த புத்தகத்தை சேர்த்து வைக்க மாட்டேன், இப்படி கீழே வைக்க மாட்டேன், உயரமாக வைப்பேன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கே கை எட்டாத அளவு உயரத்தில் வச்சு கடைசி வரைக்கும் அதை கையில் பிடிக்க முடியாமல் ஆக்கிடுறாங்க. இது முஸ்லீம்கள்ட்டே இருக்குது பண்பு. முஸ்லீம் அல்லாதவங்க தான் அந்த மாதிரி பாவம் தொட முடியாமல் பழகி பழகி வேதங்களுக்கு அவங்களுக்கு தொடர்பு இல்லாமல் இந்த வேதத்தை தொட்டும் தொடாமல் சில பேர் இருக்கலாம். ஆனால் முஸ்லீம்கள்ட்டே இந்த கெட்ட பழக்கம் இருக்குது. வேதங்களுக்கு அழகாக போட்டு முடித்து ரொம்ப உயரத்தில் வச்சுருவாங்க. ஏன்னா எதுவுமே உயரம் கீழே இருக்கக்கூடாது, அது மிக உயர்ந்ததுன்னா நம்ம உள்ளத்தில் இருக்கணும், நம்ம செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அப்படித்தான் ரொம்ப உயர்ந்தவங்க சொன்ன கருத்தையெல்லாம் போட்டு மிரிச்சிட்டு அவங்களுக்கு ஒரு ஆலயம் எழுப்பி அவர்களை கடவுளாக்கிறது. இல்லாட்டி இப்படி வாழ்வியல் அமைச்சிருப்பாங்க. பாருங்கள், இயேசு கிறிஸ்து சொன்ன இப்போ இந்த செய்திகள்லாம் என்ன, ரொம்ப காஸ்ட்லியான நடத்தையை தான் அவர் மக்கள்கிட்ட போதிச்சார். அவர் அல்லாஹ்வுடைய செய்தியை தான் மக்களுக்கு சொன்னார். அவர் இறை தூதர். அவர் என்ன பண்ணாங்க, அவருடைய நேசத்தின் காரணமாக, அவர் வாழ்ந்த போது சில செய்த அற்புதங்கள் காரணமாக என்ன பண்ணாங்க, இவரை விடக்கூடாதுடா, கடவுளாக்கி திருமணம்னு கொண்டு போய் அவர் தடுத்ததே அவருக்கு எதிராக பண்ணாங்க.
பாருங்களேன், அவர் தெளிவாக சொல்கிறார், நானாக எந்த காரியமும் செய்கிறதில்லப்பா, என்னை அனுப்பினவன் என்ன சொல்கிறானோ அதை தான் நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார், அவர் அன்றி நான் எந்த காரியமும் என் சுயமாக செய்ய முடியாதுன்னு மக்கள்கிட்ட எடுத்து வைக்கிறார். பல விஷயங்கள் அதை அனுபவபூர்வமாக செஞ்சு காட்டுறார். ஒரு வழியாக போகிறாரு, ஒரு மரம் கனிதராத மரமாக இருக்குது, வருத்தப்படுறார். கனிதராத மலன் ப மரம் இருந்தென்ன பலன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். இப்படி இப்படி ஒரு சராசரி மனுஷனாக வாழ்ந்து காட்டினார், மக்களோட மக்களாக வாழ்ந்தார். அவரை கொண்டு போய் சித்திரவதை செய்யும் போது அவரால் எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. நானும் மனுஷன்தான்பா, நான் கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு பிரார்த்தனைக்கிறாரு. ஏலி ஏலி லாமா சபக்தினி என் தேவனே என்னை ஏன் கைவிட்டீர் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பிரார்த்தனையின் காரணமாக அவர் உயர்த்தப்படுகிறார், மீண்டும் வருவார். ஆனால் அவர் வரும்போது நம்மெல்லாம் உயிரோடு இருந்தோம்னா, யாரெல்லாம் அந்த தவறான கருத்தில் இருக்காங்களோ அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா திருத்தி கொடுப்பார். எப்பா நான் கடவுள் இல்லை, அங்கே என்னையும் சேர்த்து கேள்வி கணக்கில் நிற்க வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்துவார். ஆனால் இந்த மக்கள் தான் விடுறதா இல்லையே, அவர் பேசுறது எதையுமே கேட்க மாட்டோம், நீ கடவுள் அவ்வளோதான். இதே போல் எல்லா செய்திகள்லையுமே மக்கள் இருக்கிறாங்க. ஏன் நம்ம நடை இப்போ நடைமுறையில் இருக்கிற வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த சாய்பாபா என்ன சொன்னார்? அல்லா மாலிக், அரசன்றது அந்த கடவுள் தான்ப்பா அரசன், நான் கிடையாதுப்பா அப்படின்னு சொன்னார். வீண் விரயம் செய்வதை தடுத்தார். நீங்கள் மரத்துலையும் சில பொருட்களின் மீதும் ஊற்றக்கூடிய அந்த பாலும் தேனும் சுவையான பொருட்களும் ஏழைகள் பசியோடு இருக்கிறாங்கப்பா. ஏறக்குறைய நாற்பதாயிரம் மக்களுக்கு மேலே இரவு தூங்கு சாப்பாடாக இல்லாமல் தூங்க போகிறாங்க. பல குழந்தைகள் பட்னியோடு உறங்குறாங்க, அவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னார், அவ்வளோதான். அவரும் அதை செஞ்சு காட்டினார். அப்போ உன்னை விடுறதில்ல, வா உன்னைய உட்கார வச்சு நீ எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னி அதை அவ்வளோத்தையும் உன் தலையில் ஊற்றுறோன்னு. இன்றைக்கி ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எங்கேயுமே அவருக்கு ஆலயங்கள் கிடையாது. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சாய்பாபா கோயில். வியாழக்கிழமை அவருக்கு ஒதுக்கிட்டாங்க. உன் தலையில் இன்றைக்கி எல்லாத்தையும் ஊற்றுறதுக்கு உனக்கு ஒரு கிழமை, வா உட்கார வை அப்படின்னு அவருக்கு ஒரு ஆலயத்தை எழுப்பி இன்றைக்கி அவர் இல்லாத ஊரே கிடையாது, அப்படி ஆக்கிட்டாங்க. அவர் சொன்னதுக்கு நேர் எதிர். இப்படி நல்லதை சொன்னவங்க எல்லாரையுமே அவர்கள் சொல்லுக்கு எதிராக நம்மளை திசை திருப்புறான். இதே இந்த நல்லவர்களையெல்லாம் கொண்டு வியா வியாபாரம் எப்படி பண்ணுவது அப்படின்னு ஒரு கூட்டம், அவங்க தான் திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஆளை அறிமுகப்படுத்துவாங்க. கொஞ்ச காலம் போயிடுச்சுன்னா இவருடைய பவரை குறைச்சிருவாங்க, இன்னொருத்தரை புதுசாக அறிமுகப்படுத்துவாங்க. இது அவங்களுடைய பிஸ்னஸ். இதை புரிஞ்சிக்காத அறியாத மக்கள் என்ன பண்ணுறாங்க, சம்பாத்தியத்தினுடைய பெரிய பொருளாதாரத்தை கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வாழ்க்கையை தொலைச்சி நிற்கிறாங்க. பல பேர் வட்டிக்கு பணம் வாங்கி இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறாங்க. வட்டியே வட்டியின் பக்கமே நீங்கள் நெருங்கக்கூடாதுன்னு படைச்சவன் சொல்கிறான். ஆனால் வட்டிக்கு வாங்கி இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறாங்க. இதில் விதிவிலக்கு முஸ்லீம்களும் இல்லை, முஸ்லீம்கள்லேயும் நிறைய பேர் வேதத்தை வச்சுக்கிட்டு அறியாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தர்கா வழிபாடு, மற்றபடி இந்த கயிறு தாயத்து. முந்தா நாள் ஒரு கடைக்கு போகிறேன், ஒரு நான் முஸ்லீம், அவர் என்னுடைய நண்பர், இந்து நண்பர், ரொம்ப நாள் ஆச்சே பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வாசலில் ஒரு தேங்காய் தொங்குது.
ரொம்ப குட்டியோண்டு தேங்காய் இருக்குது. வழக்கமாக பெரிய பெரிய தேங்காய் வியாபாரம் பண்ணுவாங்க, இது என்ன உனக்கு குட்டி தேங்காய் கிடச்சிருக்கு அப்படின்னா, ஏதோ பாய் தான் கொடுத்துட்டு போனாரா அப்படின்னா, ஆமாங்க அப்படின்னாரு. எவ்வளோ ஆயிரரூபா கொடுத்தீங்களா? ஆயிரரூபா கேட்டார், நான் முந்நூறுரூபா கொடுத்தேன். அது கொப்பரை தேங்காய் பத்து ரூபாய்க்கு கூட விலை போகாது, அதை முந்நூறுரூபா வாங்கிட்டு போயிட்டான் அவன். அப்போ என்ன காரணம்? அந்த வேதத்தை அந்த இது வாழ்வியலுக்கான வந்ததுன்னு தெரியாமல் அதை மூடி மறைச்சிட்டு மக்கள்கிட்ட செய்தி சேர விடாமல் பார்த்துக்கிறான் ஒரு கூட்டம். இவங்க திறந்தே பார்க்காததுனால என்ன ஆகுது, எவனோ தெருவில் வந்தவன், அவன் ஒரு கஞ்சா சாராயம் குடிக்கிறவன், அவனுக்கு பணம் தேவை, ஒரு சின்ன ஒரு கொப்பரை தேங்காய் அழகாக ஒரு பச்சை கலர் துணி, கீழே கிடக்கிற துணி எடுத்து புரிஞ்சு கொடுத்தா வாங்கிப்பாங்க. நம்ம ஜனங்க ரெடியாக இருக்கிறாங்க. அவங்க வழக்கத்துக்கு மாற்றமாக இருக்கணும். இந்த ச சாதாரண தேங்காய் கொண்டு போய் பத்து ரூபாய்க்கு நீ வியாபாரம் பண்ணால் கூட யோசிப்பான், ஏன் பத்து ரூபாய்க்கு விற்கிறான் இதை அப்படின்ட்டு. ஆனால் ஒன்றுக்கும் உதவாத தூர போடுற தேங்காவை கொண்டு போய் ஆயிரம் ரூபாய் பேசி முந்நூறுரூவா கொடுத்துட்டு போயிட்டான். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் கேட்டிருப்பாங்களே அப்படின்னு நான் யதார்த்தமாக சொல்கிறேன், எப்படிப்பா நீங்கள் மறைவான விஷயம்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போ எங்கிட்ட நானும் நினச்சா அவன்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் ஏமாற்றிட்டு வந்துடலாம் போல இருக்கு. அப்புறம் சொல்கிறான் முந்நூறுரூவாயாவது கொடுத்துருப்பீங்களா? நான் ஒரு கணிப்பாக சொல்கிறேன் இதெல்லாம். எனக்கு நமக்கு இது மாதிரி கேஸுங்களை பார்த்து பார்த்து அனுபவம் ஜாஸ்தி. ஒரு முந்நூறுரூவாய் கரெக்டாக சொன்னீங்க பாய், முந்நூறுரூவா தான் பாய் கொடுத்தேன் அப்படின்னு. ஏன்னா அதுக்கு மேலே என்கிட்ட பணம் இல்லை, இருந்ததை வாங்கிட்டு போயிட்டான். நீ எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிறானே, அந்த தேங்காயில் பத்து தேங்காய் அவன் வச்சிருக்கிறானே, அவன் ஏன் உங்ககிட்ட காசுக்கு பிச்சை எடுக்கிறான்னு சிந்திக்கிறது இல்லை. அது சிந்தி சிந்தனை மதி மயங்கிறதுனால அந்த ஒரு பொய்யான செய்திகளை கொண்டு போய் நம்ம சிந்திக்கக்கூடிய திறனை அவங்க மறைக்கிறாங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா, இது சரியாக இருக்குமா அப்படின்னு சிந்திச்சா போதும். இது சரியாக இருக்குமா? கடையில் கிலோ கணக்கில் வச்சுருக்கிறான் கயிறு, அதில் ஒரு சின்ன பிட்டை கட் பண்ணி உங்ககிட்ட இரநூறுவாய்க்கு விற்கிறானே, அவன் இரநூறு அதாவது அந்த கயிறு விற்கிறவனே சமயத்தில் பார்த்தோம்னா ஆக்சிடென்ட் ஆகி கிடப்பான். அவங்ககிட்ட இரநூறு ஆக்சிடென்ட்டில் தூக்கணும்னா அவங்ககிட்ட இரநூறு தாயத்து இருக்கும், இரநூறு கயிறு இருக்கும். இப்போ இவ்வளோ இருந்து நீ ஆக்சிடென்ட் ஆகிட்டியே அப்படின்னு சிந்திக்கிறது இல்லை. இப்படி பல விஷயங்களை நம்ம வாழ்வியலில் பார்க்கலாம். அவனே தெரு தெருவாக கத்திக்கிட்டு வரான், ஏன் பாருங்க பாருங்க ஜோசியம் பாருங்க பாருங்க. ஏன் கத்தணும்? எந்த வீட்டில் பார்ப்பாங்களோ அந்த வீட்டில் போய் டைரெக்டாக போய் பார்க்க வேண்டியது தானே. கிடையாது, அவன் எந்த வீட்டில் ஏமாற போகிறாங்கன்னு தான் பல வீட்டை தேடிட்டே போகிறான். இப்படி குரல் கொடுக்கும்போது கவலையாக இருக்கிறவங்க யாராவது எட்டி பார்த்துருவாங்க, ஆ இவன் தான் நம்ம கேஸு, உடனே நெருங்கிடுவான். பத்து ரூபா கொடுங்க நான் உங்கள் விஷயத்தை மாத்துறேன் அப்படின்வான். முதல்ல உள்ள நுழையிறதுக்கு டோக்கன் அது. உள்ளே உட்காந்ததுக்கப்புறம் ஆயிரம் ரெண்டாயிரம் எடுத்துகிட்டு போயிடுவான். தாலி செயின் கூட கட்டிட்டு போனவங்களாம் இருக்கிறான். ஏன் சிந்திக்க மறுக்கிறோம்? அதான் அதன் விளைவு தான் நாம் படைக்கப்பட்டதுடைய நோக்கத்தை புரியாமல் என்ன பண்ணுறோம், ரொம்ப லேசான வாழ்க்கை இது. மன அமைதிக்கு நிறைய மருந்து இருக்குது திருக்குறானில். நீங்கள் படித்து பாருங்கள். ஒவ்வொரு நீங்கள் இப்போ குரானை திறந்து படிச்சிங்கனாலே நீங்கள் எதை தேடுறீங்களோ அதுக்கு பொருள் கிடைக்கும். நீங்கள் வேணால் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும், யாராவது பார்த்துருப்பீங்க, உட்காந்து கேட்குறவங்களும் சரி, இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, நம்ம எதை நோக்கி தேடுறோமோ அதுக்கான ரிசல்ட் அதில் இருக்கும். அப்படி பல பேர் நம்மகிட்ட சொன்னதுன்னா நான் சொல்கிறேன், குரானை திறந்து பார்த்தேங்க, நான் எந்த எதை எதை நினச்சி நான் கவலையாக இருந்தேனோ அதுக்கு அதில் உள்ள செய்தி இருந்தது எனக்கு அப்படின்னு. ஏன்னா ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு வாழ்வியல் புத்தகம் தான் கைடு. எப்படி ஒரு பொருட்கள் வாங்கினா அன்னைக்கு அதுக்கு வந்து கூடவே ஒரு அட்டையை கொடுத்து இப்படிலாம் தாங்க அந்த வாஷிங் மிஷினை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறானோ, அதை போல் மனிதர்களை படைத்து மனிதர்கள் இப்படி தான் வாழணுங்கிற கைடு தான் இது.
அது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லா எல்லா மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு, எல்லா மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் வழங்கப்பட்டுச்சு. அது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுகள் கடந்துட்டோம். இறுதி ஏற்பாடு இதுதான். எல்லாரும் இது படித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்மால் பழைய ஏற்பாடுலையும் கை வச்சுட்டான், புதிய ஏற்பாடுலையும் கை வச்சுட்டான். இனி அதில் போய் பியூரிட்டி பார்க்க முடியாது. இறுதி ஏற்பாடை கடவுள் கொடுத்து இதை மாற்றாமல் நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா அந்த பையன் இந்த வேலை தான் செய்வான். ஏன்னா அவனுடைய ஈஸியான லாபத்துக்காக பல பல ஆன்மீக தலைவர்களும் அந்த வேலையை செய்வாங்கன்னு தான் இறைவன் சொல்கிறான். மத குருமார்களும் பாதிரிகளும் உங்களுடைய பொருளாதாரத்தை தவறாக உண்பார்கள் தான் இருக்குது வசனம். ஏன்னா அவங்க நம்மகிட்ட இருந்து எப்படி ஏமாத்துறது தான் பார்க்குறான். சைக்கிளில் வர்றான், நடந்து வர்றான் முதல்ல, அப்புறம் சைக்கிளில் வர்றான், அப்புறம் ஸ்கூட்டரில் வர்றான், காரில் வர்றான், பங்களா கட்டிடுறான். யார்? அவன் தான் மத குருமார். யார் எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லை. அவன் மதகுருன்னு பேரில் நம்மள்கிட்ட நுழைஞ்சி நம்மள்கிட்ட எல்லா பொருளாதாரத்தையும் சுரண்டிட்டு போயிடுறான். நம்மகிட்ட இருந்ததெல்லாம் விற்றுட்டு என்ன பண்ணுறோம்? இன்னும் அவனை தான் நம்புகிறோம். யாரையும் நம்ப தேவையில்லை, படைத்தவனை நம்புங்க. படைப்புகள்கிட்ட நம்பும் போது நிச்சயமாக ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் நம்மளை ஏமாத்திடுவாங்க. எல்லாரும் தான், யாரும் இதில் விதிவிலக்கு கிடையாது. மனிதர்களே தவறு செய்யக்கூடியவங்களா தான் கடவுள் படைச்சிருக்கிறாரு. நீங்கள் நம்ப வேண்டியது உங்களை படைச்சவனை. ரொம்ப லேசான வாழ்வியல் இது. அது தெரியாமல் என்ன செய்கிறோம்? பல நேரங்களில் நஷ்டத்தை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் நஷ்டங்களிலிருந்து படைத்தவன் நம்மளை பாதுகாக்க வேண்டும். பல பேர் பல மாடல்களில் மன உளைச்சலில் இருக்கிறாங்க. நேற்று ஒரு கிறிஸ்தவ சகோதரி, அவங்களுக்கு ஒரு அறுபத்தெட்டு வயசு இருக்கும். அவங்க வந்து எங்கே வாழணும், எங்கே வாழ, நிறைய பிள்ளைங்களை பெற்றிருக்கிறாங்க. ஒரு பேத்திக்கிட்ட வாழ்கிறாங்க. கடைசியில் பேத்தி சமீபத்தில் இந்துவாக இருந்து கிறிஸ்தவத்தில் மாறி இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த பொண்ணு எப்படியாவது பாட்டிக்கு சத்தியத்தை சொல்லணும்னு நினைக்கிது. பாட்டி வரும்போதே மனசில் நினச்சிட்டு வராங்களாம், என்னை என் படைச்சவன் நேர்வழிப்படுத்தணும்னு நினச்சிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம். அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. மல மல மலமலன்னு அழுகுறாங்க. இவ்வளோ காலம் அந்த நான் இடையில செத்துருந்தேன்னா என் நிலைமை என்ன இருக்கும், நான் நரகத்துக்கு போயிருப்பேனே, சின்ன சின்ன காரணங்களால் என்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன என்ன நினைப்பாங்களோ தெரியலையே தெரியலையேனே தயங்கி இருக்கிறாங்க அவங்க. அப்போ சொல்கிறாங்க, இப்போ யார் என்ன நினச்சா எனக்கு என்ன, என்ன படைச்சவன் என்ன அங்கீகரிச்சுட்டான், நான் அவனோட பொருந்திக்கிட்டேன், இனிமேல் என் வாழ்க்கை சொர்க்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இது எல்லா செய்தி தெரிஞ்சதுனால அவங்க ஈஸியாக பேசுகிறாங்க. அவங்க ஆல்ரெடி செய்தி தெரியுது. தன்னை சுற்றி இருக்கிறவங்க நான் இப்போ மாறிட்டேன்னா என்ன நினைப்பாங்களோ. நான் சொன்னேன், நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நீங்கள் ஏன் போய் நான் மாறிட்டேன் மாட்டேன்னு சொல்லணும் தேவை கிடையாது. நீங்கள் உங்கள் படைச்சவனோட ஒப்பந்தம் போடுறீங்க. நான் இனிமேல் படைப்புகளை வணங்க மாட்டேன், என்ன படைச்சவனை வணங்குவேன்ற ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்க. அதில் உறுதியாக இருக்க போகிறீங்க. இது உங்களுக்கும் உங்களை படைச்சவனுக்கும் இடையில உள்ளது தான். நீங்கள் போய் உங்கள் நண்பர்கிட்டையோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்கிட்டயோ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி சொன்னால் தான் நீங்கள் முஸ்லீம்ன்றதும் கிடையாது. இந்த கருப்பாக போட்டுட்டு சுற்றுறதெல்லாம் எங்கள் ஆட்கள் கண்டுபிடிச்சது. ஆனால் உண்மையிலே இஸ்லாம் அப்படி சொல்லலாமா அப்படிங்கிறதெல்லாம் சிலதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து வச்சோம். அப்படிங்களா, அப்போ என்ன சுற்றி பார்க்குறவங்க எல்லாருமே கருப்பாக தான் போட்டுட்டு ஒரே ஆடு மாடு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு நான் நினச்சிட்டேன், இதெல்லாம் போடணும்னு நினச்சிட்டேன். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் உடுத்தக்கூடிய ஆடையை முழுமையாக உடுத்திக் கொள்ளுங்கள். பிற மக்களை, பிற ஆண்களை உன்னை நோக்கி ஈர்க்கும் விதமாக இருக்கக்கூடாது. இவ்வளோதான் இஸ்லாம் சொல்லுது. இவ்வளோ துணியெல்லாம் கிடையவே கிடையாது அன்னைக்கு. இன்னைக்கு மிச்சமாக இருக்கிறதுனால இஷ்டத்துக்கு போட்டுக்கிறாங்க. அன்னைக்கு உடுத்துறதுக்கு உங்களுக்கு மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு துண்டு. ஆண்களுக்கும் அதுதான் இருந்தது, பெண்களுக்கும் அதுதான் இருந்தது. சிலர் பெரிய பணக்கார வீடுகளில் பிறந்து இது மாதிரியான இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக தெருவில் விரட்டப்பட்டாங்க. அவங்க இறந்து போனால் அவங்களுக்கு புதைக்கிறதுக்கு துணி இல்லாமல் இருந்துச்சு. குறையான துணியை கொண்டு மேலே மூடிட்டு கீழே மிச்சமாக இருக்கிற இடத்துல இலைத்தலைகளை கொண்டு மூடி மறைச்சி அவங்கள அடக்கம் பண்ணாங்க. அவ்வளோ எளிமையான துணியை கொண்டு பிறரை வந்து கவராத விதமாக உன்னுடைய ஆடை இருக்கணும்னு சொன்னாங்களே தவிர இது மாதிரி மாடல்லாம் கிடையாது. நிறைய பெண்கள் அதனால் தயங்குறாங்க இஸ்லாத்துக்கு வரதுக்கு. நாங்கள் அங்கே வந்துட்டா இதே மாதிரி ஃபுல்லாக போட்டு நீங்கள் எங்களை குளோ போட்டுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி சங்கோஜமாக இருக்குன்றாங்க. இப்போ கூட ஒரு சகோதரி வந்திருக்கிறாங்க, காயத்ரின்னு சொல்லக்கூடிய சகோதரி, மாஹிரா அப்படின்ற அடிப்பில் வந்திருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி வரைக்கும் புர்கா போடலை, ஆனால் புர்காவோட குவாலிட்டியான ட்ரெஸ் அவங்க போடுறாங்க. அழகாக இருக்குது. அழகானா கவர்ச்சி இல்லை, எப்படி மறைக்கணும் அப்படி அழகாக மறைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கும் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாங்க, பெரிய பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்து நடத்துகிறாங்க. சின்ன பொண்ணு தான், இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு தான். ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆடை தான் அது. அதுதான் ஆடை. இந்த கருப்பு கலர் தான் சிகப்பு கலர் தாங்கிறது நாமளாக உருவாக்கிக்கிட்டது. அதை நோக்கி அதனால் யாரும் தயங்க வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான வாழ்வியலை நோக்கி அனைத்து மக்களும் திரும்பணும், நஷ்டங்களிலிருந்து விடுதலையாகணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட வாய்ப்புக்கு விடைபெறு நன்றி பெறுகிறேன். வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.